இருக்கின்ற நாங்கள் ஐயப்படும் வகையிலே பார்க்கின்ற அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எங்களுடைய பார்வையிலே அது ஒரு தங்க நிறத்தினால் அமைந்த நட்சத்திரங்களாக தான் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மட்டக்களப்பு தமிழ் சங்கத்தின் தலைவர் திருவாளர் சைவ புலவர் வீணா வழங்கப்படும் என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்தில் அறிய தருகிறேன்.
சிறப்புமிக்க நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற படுவான்கரை கிராமத்தினுடைய முன்னோடி அழகு குணசீலன் அவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈழத்து குறிப்பாக ஈழத்து சூழலுக்கு புதியது. ஆகவே ஏற்கனவே இருந்து வந்த இலக்கியத்தினுடைய உள்ளடக்கத்தை அகல்விப்பதாக, புதிய புதிய அனுபவங்களை சேர்ப்பதாக அது இருந்தது. அந்த புகலிட இலக்கியம் புலம்பெயர்ந்த நாடுகளிலே வளர்ந்து வருகின்ற சூழலில் அது இரண்டு குழந்தைகளை பெற்றது. அதில் ஒன்று மொழிபெயர்ப்பு, இன்னும் ஒன்று அகராதி முயற்சிகள். இன்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மொழிபெயர்ப்பு முயற்சிகளிலே அக்கறை காட்டி வருகிறார்கள். அடுத்தது அகராதி முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே ஆங்கிலம், லத்தீன் உள்ளிட்ட மொழிகளோடு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்த இந்த அகராதி முயற்சிகள் இன்று தமிழர்கள் எங்கெங்கு வாழுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் பயிலுகின்ற, வாழுகின்ற அந்த நாட்டினுடைய மொழிகளை மையப்படுத்தியதாக அகராதிகளை மேற்கொள்கிறார்கள். இந்த தொகுப்பை வாசிக்கிற போது உங்களுக்கும் ஏற்படும். நாங்கள் மட்டும்
அதாவது தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு நூல் கொண்டு செல்லப்படுகின்ற நேரம் அந்த சம்பவம் நிகழ்கின்றது. இந்த மொழிபெயர்ப்புகள் சம்பந்தமாக நான் குறிப்பிடுகின்ற போது திருவாளர் அழகு குணசீலன் அவர்களின் மொழிபெயர்ப்பு என்பது மேலே நான் இதுக்கு முன்னால் சொன்ன விடயங்கள்ல இருந்து சற்று வேறுபட்ட அமைப்பினதாக நான் பார்க்கின்றேன். அதாவது அவருடைய நூல் முழுக்க முழுக்க அந்த நூலிலே சொல்லப்பட்ட 14 சிறுகதைகளும் முழுக்க முழுக்க ஜெர்மன் மொழியிலிருந்து எமது மொழிக்கு, அதாவது தமிழ் மொழிக்கு கொண்டு வரப்பட்ட சிறுகதைகளாக இருக்கின்றன. இந்த சிறுகதைகளில் பல பன்மைத்துவ மொழிபெயர்ப்பு தன்மைகளை கொண்டிருக்கு. அரபு மொழியிலிருந்து ஜெர்மன் மொழிக்கு போய் பின்னாடி தமிழுக்கு வருது. சில பிரெஞ்சு மொழியிலிருந்து ஜெர்மன் மொழிக்கு போய் தமிழுக்கு வருகிறது. இப்படி பன்மைத்துவ தன்மைகளை கொண்டதாக இவருடைய நூல் காணப்படும். இவருடைய அழகு குணசீலன் அவர்களுடைய நூலை கையில் எடுத்தவுடன் முன்பக்க அட்டைப்படத்தில் எங்களுக்கு காட்சி தருகின்றது அவரது கருத்திலே பட்ட அந்த கறுப்பு நட்சத்திரங்கள்.
உண்மையில் அந்த அட்டை படமே எங்களுக்கு அந்த கருப்பு நட்சத்திரங்களின்
காகமேற பனம்பழம் விழுந்ததும் ஒரு கதைதான் என கவிஞர் காசையானந்தன் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். வேலியே பயிர மேய்ந்தது என்பது ஒரு முரண் நகைக்கான கதை. எனவே கதைகள் மனிதனோடு கூட பிறந்தும் கூடவே வருகின்றதுமான ஒரு வாழ்வியல் கூறாகும். ஒரு கதை வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறுவாக கூறப்படுகிறது. உதாரணமாக காகமும் நரியை கதையை கூறலாம். காகத்தை நரி ஏமாற்றிய கதை நாம் எல்லோரும் அறிந்ததுதான், அது எல்லோருக்கும் தெரியும், அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சீனாவிலே கதை வேறு விதமாக கூறப்படுகிறது. பாட்டியிடம் பசிக்கிறது என்று கூறி காகம் வடை வாங்கி சென்றதாம். காகத்திடம் நரி பாட்டு பாடச் சொன்னதாம். காகம் பாடத் தொடங்க வடை கீழே விழுந்ததாம். நரி அதனை கவ்விக்கொண்டு ஓடியதாம். இது நாம் அறிந்த கதை. பின்னர் வருகின்ற கதை என்னவென்றால், சீனாவிலே காகம் காகா என்று கத்தியதாம். நூற்றுக்கணக்கான காகங்கள் காகங்கள் கூடி நரியை கொத்தி தின்று தமக்கு இரையாக்கினவாம் என்று சீனாவிலே கதை மாறுபட்டதாக இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், சீன புரட்சி சுரண்டுவோரின் ஆதிக்கத்தை மக்கள் புரட்சி தகர்த்த வரலாறு. இது காகமும் நரியும் கதை நாடு விட்டு நாடு நகரும் போது அந்த நாட்டின் சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப மொழி மாற்றம் வரும்போது அல்லது மொழிபெயர்க்கப்படும் போது எத்தகைய மாற்றத்தை அது உள்வாங்கி இருக்கிறது என்பதற்கு இந்த கதையை ஒரு உதாரணமாக நாம் தானே இருந்த போதே எங்களிடம் கதைகள் இருந்து கதை சொல்லியவர் இருந்திருக்கிறார். ஆகவே எங்களுடைய தமிழ் பாரம்பரியத்தில் தமிழ் சூழலில் இந்த கதை சொல்லும் மரபு பண்ட காலத்தில் இருந்து வந்த ஒரு கூறு அல்லது கலை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிஞ்ச விஷயங்கள் தான். இந்த கதைகள் காலதேச வர்த்தமானங்கள் கூடாக சிறுகதை, நாவல், தொடர்கதை, உருவக்கதை, குட்டிக்கதை, குறுங்கதை, ஒரு பக்க கதை, ஒரு பத்தி கதை, மாத்திர கதை, நவீன நாடகங்கள், கவிதை, காவியம், குறும்படம், திரைப்படம் என பல அவதாரங்களை எடுத்து வந்திருக்கின்ற கதைகள். இவைகள் எல்லாமே கதைகளை அடிப்படையாக கொண்டதா. அது தென்னாப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, மத்திய ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அரபு தேசம், துருக்கி, இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளை கதைக்களமாக கொண்டு ஸ்பானிஷ், ஆங்கிலம், அரபு, துருக்கி, ஜெர்மன், சிங்களம், ஹிந்தி மொழிகளில் பிறந்த இந்நூலில் உள்ள கதைகள் பல்வேறு மொழிபெயர்ப்புகள் கூடாக பயணித்து இறுதியில் அனைத்தும் ஜேர்மன் மொழியிலிருந்து தமிழுக்கு அழகு குணசீலன் அவர்களால் மொழி மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை கூட இந்நூலின் சிறப்பு தகுதியாகும். நான் அறிந்தவரை பல்வேறு நாட்டு பல்வேறு மூல மொழி கதைகள் இறுதியில் தமிழுக்கு மனமாற்றம் அல்லது மொழி மாற்றம் பெற்று அதுவும் ஒரு ஈழத்து படைப்பாளியினால் ஏற்கனவே பல மொழி மாற்றங்கள் நடந்திருக்கின்றன, வெளிநாடுகளில் நடந்திருக்கின்றன. ஆனால் இது ஒரு தனித்துவமான படைப்பு என்பதை நான் கூறுவதற்கு நான் சொல்லுகின்ற காரணம் இதுதான். அதாவது ஒரு ஈழத்து படைப்பாளியினால் அது சாத்தியமாகி, அந்த மொழிபெயர்ப்புகள் சாத்தியமாகி அது ஈழத்திலேயே பதிப்பிக்கப்பட்டு ஈழத்திலேயே வெளியிடப்படுகின்ற என்று பார்த்தால் நான் நினைக்கிறேன் இதுதான் முதல் தடவை என்று நினைக்கிறேன். பங்களித்த அந்த அழகுணனோடு சேர்ந்து உதவி புரிந்த மதன் இங்கே வந்திருக்கிறார். மதன் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே என்னுடைய பாராட்டை தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எனக்கு இருக்கிறது. எந்த கதைகளை நாங்கள் மொழி மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கதைகளை தேர்ந்தெடுப்பதில் கூட குணசீலன் அவர்கள் மிகுந்த சமூக பொறுப்புடன் செயற்பட்டுள்ளார் என்பதும் கதைகள் ஊடாக நமக்கு தெரிகின்ற ஒரு உண்மை. ஒளிபாய்ச்சும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பிட்டு கலாநிதி சுனா சிவரத்தினம் அவர்கள் வழங்கியுள்ள நூலுக்கான அணிந்துரையில் கூறியுள்ள, இது அவருடைய வார்த்தைகள், இவற்றை வாசிக்கும் போது ஒரு மொழிபெயர்ப்பையா வாசிக்கின்றோம் என்ற எண்ணமே தெரியவில்லை. மொழியினை பிரயோகித்த முறையிலும் கதை நகர்விலும் அதன் கருப்பொருளிலும் எல்லாமே எமது மக்களின் அனுபவங்களாக இருக்கின்றன எனும்.
அழைப்பது தமிழ் கற்கைகள் துறை மற்றும் கலை கலாசார கூடத்தின் தலைவர் பேராசிரியர் சீனா சந்திரசேகரம் ஐயா அவர்களுக்கு ஆசிரியரை கௌரவப்படுத்தி அவருக்கான இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பேராசிரியர் மாவனா செல்வராசா ஐயா அவர்களினால் அந்த நூல்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ராமணி அவர்களுக்கான அந்த நூல் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நூல் பிரதி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது நூலாசிரியர் ஊடாக.
விமர்சிக்கின்ற ஒரு போக்குடைய நான். ஆனால் எனக்கு அதை திருப்பி எனக்கு அடிப்பதற்குரிய வாய்ப்பை உங்களுக்கு நான் தரவில்லை. ஏனென்றால் இது கடன் வாங்கிய கருத்து என்ற காரணத்தினால் நான் லேசாக அதிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும். தலைவர் சந்திரசேகரம் அவர்கள் அடையாளத்தை பற்றி இங்கே கூறியிருந்தார். அடையாளம் என்கின்ற அந்த கதை, இந்த கதைகளை ஏன் அவர் தெரிவு செய்தார், ஏன் அந்த கதைகளை அவர் தெரிவு செய்து படித்தார் என்ற கேள்வியையும் அவர் இங்கு எழுப்பியிருந்தார். அந்த அடையாளம் பற்றிய கதையை நான் இங்கே சொல்ல வேண்டும் என்று நானே தெரிவு செய்திருந்தேன். அவர் அதுக்குரிய வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார். இந்த அடையாளம் என்பது புலம்பெயர்ந்த நாடுகளில் நாங்கள் எங்களுடைய அடையாளங்களை மாறிக்கொண்டிருக்கிறோம். அது நீங்கள் சிட்டிசன் எடுக்கிறதுனாலேயோ அல்லது நீங்கள் கலாச்சார பழக்க வழக்கங்களை உள்வாங்கிக் கொள்வதாலேயோ எதாலேயோ நாங்கள் எங்களுடைய அடையாளங்களை மாற்றிக்கொள்வோம். இந்த கதையினுடைய உண்மையான தலைப்பு ஐடென்டிட்டி, அடையாளம் என்று தான் இருந்தது. நான் அதை தமிழுக்கு தலைப்பிடும் போது மறு அடையாளம் என்று நான் போட்டேன்.
ஏனென்று சொன்னால் இன்னொரு அடையாளம் என்கின்ற கருத்துக்காக மட்டுமல்ல, மறு என்பது எங்களுடைய மொழியிலே ஒரு முக்கியமான தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் போது எங்களுக்கு இருக்கின்ற ஒரு அடையாளம். அந்த அடையாளம் எங்களுக்கு தோலிலே இருக்கின்ற ஒரு புள்ளி மட்டுமல்ல, நாங்களே ஒரு தமிழராக அல்லது யாருடைய பெற்றாராக அல்லது எந்த ஊரில் பிறந்தேன் என்பதற்காக காட்டுகின்ற எல்லா அடையாளங்களையும் நாங்கள் படிப்படியாக தொலைத்து இன்னொரு அடையாளமுடையவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த தொகுப்பை வாசிக்கிற போது உங்களுக்கும் ஏற்படும், நாங்கள் மட்டும் இப்படியான பிரச்சனைகளை.
வேந்தர்.